வணக்கம் மக்களே! இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரான்ஸ்ல LE TROMPE L'ŒIL என்று சொல்லி இந்த பழங்கள் மாரியே ஷேப்ல வந்து இந்த டெசர்ட் ஐட்டங்கள் செஞ்சு குடுத்து கொண்டிருக்காங்க. கொஞ்சம் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபேமஸா போய் கொண்டிருக்கு. ஸோ இத தான் நாமளும் டேஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு பேக்கரி ஒன்றுக்கு போயிருந்தோம் நாங்க 93வது டிபார்ட்மெண்ட்ல. ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு த்ரோம்ப்ளை இந்த ஒவ்வொரு பழங்கள் வந்து ரூ. 3.99 வித்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ நம்மளும் வாங்கியிருந்தோம் ஒரு 4, 5 பழ வகை. இன்னைக்கு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி.
முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ராபெரி பழம். ஸோ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸ்ட்ராபெரி பழத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு உள்ளுக்க வந்து அந்த ஸ்ட்ராபெரி இந்த அரைச்சி அந்த அந்த ஃப்ளேவர் வந்து வச்சுருக்காங்க. அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரேம் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10க்கு 7 கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழம் மேங்கோ. இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்கி கொஞ்சம் நிறைய நேரம் ஆகிட்டு அதனால கரைஞ்சிட்டு. மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி வாங்கி கொஞ்சம் நிறைய நேரம் ஆகிட்டனால கரைஞ்சிட்டு. ஆனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாம்பழத்தின் ஃப்ளேவர் வந்து இல்லை, க்ரேமாக தான் இருக்குது. ஆனால் உள்ளே வந்து இந்த கொஞ்சம் தான் இருக்குது அந்த மாம்பழத்தின் ஃப்ளேவர். இதுக்கு வந்து ஒரு 10க்கு 5 தான் கொடுக்கலாம். இதை பார்த்தா என்ன பழம் மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபெஷன் ஃப்ரூட் பழம், ஃப்ரெஞ்சில் பசி ஒன்று சொல்லுவாங்க. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதுக்கையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபெஷன் ஃப்ரூட்டுனை வந்து அந்த இது வச்சுருக்குறாங்க, அந்த ஃப்ளேவர் வருது. ஆனால் இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரேம் தான் இருக்குது, கூட இருக்குது. அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு 10க்கு 7 கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காஃபி. ஸோ இதை சாப்பிடுவோம் அப்படி இருக்குன்னு சொல்லி. ஐயோ, இதுவும் நல்ல லைட். இது நல்லா இருக்குது, உண்மைக்குமே நல்ல காஃபி ஃப்ளேவர் வருது. இதுவும் 10க்கு 8 கொடுக்கலாம். இதில் தான் உண்மையான ஃப்ளேவர் வருது. 10க்கு 8 கொடுக்கலாம். ஸோ 4 ஃப்ரூ தான் வாங்கியிருந்தோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ரூபா 99 சத்து கொடுக்குறாங்க.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஃப்ரான்ஸில் ஃபேமஸாக போய் கொண்டிருக்கு. எல்லாரும் வாங்கி டெஸ்ட் பண்ணி வீடியோக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ நானும் அதான் வாங்கியிருந்தேன். இதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்ரிக் ரோலி உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வந்து செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 யூரோ ஒரே ஒரு இது மட்டும். இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ரூபா 99% தான். ஸோ இது நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோக்குள்ள நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் போடுறேன், போய் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே காய்ஸ், இது ஒரு குட்டி வீடியோ தான் இதோட செஞ்சேன் நான். ஸோ இன்னொரு சுவாரஸ்யமான இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். Bye bye.